நல்ல ஆயன் நானே. இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, பெத்லகேமை சார்ந்த ஈசாயின் கடைசி மகனான தாவீது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறான். ஆடுகள் சிங்கங்களால் கரடிகளால் தாக்கப்படுகின்ற பொழுது ஆடுகளை பாதுகாக்கும் நோக்கத்தோடு இவன் ஓடிச் சென்று அதன் வாயினின்று விடுவித்து காக்கின்றான். தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தைகளை ஆடுகளை பாதுகாப்பது சிறந்த பணி என்று சொல்லக்கூடிய தாவீது நமக்கு எடுத்துக்காட்டு. நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கின்றான். எனவேதான் திருப்பாடல்கள் 23 நாம் வாசிப்போம், நல்ல ஆயனாக வாழ்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது, நல்ல ஆயனாக வாழ்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேனா? நாம் நம் கடவுள் நம்மை நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்கின்றார். வறண்ட தரை இருக்கின்றது என்றால் அவர் நீரோடைகளுக்கு நம்மை அழைத்துச் செல்கின்றார். ஆடுகள், எப்படிப்பட்ட ஆடுகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால், பொதுவாக ஆடுகள் நுண்ணறிவு இல்லாத ஆடுகளாக இருக்கிறது, புத்திசாலித்தனம் இல்லாத ஆடுகளாக இருக்கிறது, அதனுடைய பற்கள் கூராக இல்லை. பொதுவாக இந்த ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றால் எளிதில் தாக்குதலுக்கு உட்படக்கூடியதாக இருக்கிறது. ஆயனிடமிருந்து வெகு தூரத்தில் செல்லக்கூடியதாக, பிற விலங்குகளை ஏமாற்றாத நல்ல குணமாகவும், வேகமாக ஓடாத ஆடுகளாகவும், நீச்சல் தெரியாத ஆடுகளாகவும், பிறரால் பல நேரங்களில் ஏமாற்றப்படக்கூடிய ஆடுகளாகவும் இருக்கிறது. கிடைத்த உணவை அமைதியாக உண்கிறது. உணவு கிடைக்கவில்லை என்றால் அமைதியற்ற நிலையோடு அங்கும் இங்கும் அலைந்து திரியக்கூடிய ஆடுகளாகவும் இருக்கிறது. பொதுவாக அதிக தண்ணீர் குடிக்கக்கூடிய ஆடுகளாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆடுகளை மேய்க்கக்கூடிய மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவன் எப்பொழுதுமே ஆடுகளை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆடுகளுக்கு பாதுகாப்பு உடனடியாக தேவை என்பதை அறிந்த ஆயனாக இருக்கக்கூடியவன் நல்ல ஆயனாக இருக்க முடியும். இச்சூழலில் ஆடுகளை மேய்க்கக்கூடியவன் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு பிறருக்காக வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். நல்ல ஆயன் ஆடுகளை நீர்நிலைக்கு கூட்டிச் செல்கின்றான்.
நல்ல ஆயன் ஆடுகளை சரியான பாதையில் வழி நடத்துகின்றான். நல்ல ஆயன் ஆடுகளை ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கின்றான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோய்சன், ஆமோஸ், தாவீது என்று எத்தனையோ ஆடுகளை மேய்க்கக்கூடிய இறைவாக்கினர்கள், தலைவர்கள் இருந்தாலும் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் நல்ல ஆயனாக இருக்கவில்லை. அவர்கள் தீய வழியில் ஆடுகளோடு வழிநடக்காமல் ஆடுகளை தவறான வழிக்கு பயன்படுத்தினார்கள். எனவேதான் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆயர்கள் மந்தையை மேய்க்கவில்லை, நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை, பிணியுற்றவற்றுக்கு குணமளிக்கவில்லை, காயமுற்றவற்றிற்கு கட்டுப்போடவில்லை, வழி தப்பியவற்றை திரும்பி கூட்டி வரவில்லை, காணாமல் போனவற்றை தேடவில்லை. ஆனால் அவர்கள் வன்முறையுடனும் கொடுமையுடனும் நடத்தினார்கள். இப்படிப்பட்ட ஆயர்கள் நல்ல ஆயர்களா? நல்ல மேய்ப்பனாக இருக்க வேண்டும் என்றால் எதிர்மறையாக இருக்கக்கூடாது, நேர்மறையாக இருக்க வேண்டும் என்று அழைக்கிறது இன்றைய நாள். கடவுள் நம்மை நல்ல மேய்ப்பனாக, நல்ல ஆயனாக வாழ அழைக்கிறார். பொதுவாக ஆடுகள் மலையுச்சியில் மேய்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆடுகள் புயல் காற்று அடிக்கின்ற பொழுது அமைதியாக நின்று மேய்ச்சல் நிலத்தில் மேய்ந்து திரிவதையும் நாம் பார்க்கின்றோம். இருப்பினும் தனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, அந்த ஆடுகளை தேடிச் செல்லக்கூடிய நல்ல மேய்ப்பனாக நானும் நீயும் வாழ்வதற்கு தயாரா? கூட்டமாக ஒரு இடத்தில் எல்லா ஆடுகளும் இருக்கும். அங்கே மேய்ந்து திரிந்து தனக்குரிய உணவை, தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கும். மேய்ப்பர்களெல்லாம் வெளியில் ஒரு இடத்தில் இருப்பார்கள். நேரம் கடந்து செல்கின்ற பொழுது ஆயன் தன்னுடைய ஆடுகளை தன்னுடைய குரலினால் அழைப்பான். எல்லா ஆடுகளும் அந்த குரலுக்கு செவி சாய்ப்பது இல்லை. ஆயனின் குரலுக்கு மட்டும்தான் ஆடுகள் செவி சாய்த்து ஒன்றன் பின் ஒன்றாகச் செல்லும். அப்படி என்றால் ஆயனின் குரலை ஆடுகள் அறிந்திருக்கின்றன.
நல்ல ஆயன் என்பவன் ஆடுகளை அறிந்திருக்க வேண்டும், ஆடுகளோடு நெருக்கமான உறவு கொண்டிருக்க வேண்டும், தனிப்பட்ட உரிமையோடு அவற்றை அழைக்க வேண்டும், ஆழமான கவனிப்பு அந்த ஆடுகளுக்கு கொடுக்க வேண்டும், சிறந்த ஆர்வத்தோடு இருந்து நான் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன் என்று யோவான் 10ஆம் அதிகாரம் 27 வாசிப்பதை போல அந்த ஆயன் ஆடுகளை நன்கு அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஆயன் ஆடுகளை அன்பு செய்ய வேண்டும். தொலைந்த ஆட்டை தேடிச் சென்று கரிசனையோடு தன்னை பற்றி கவலைப்படாது பிறர் நலன் நாடி காணாமற் போன ஆட்டை கண்டுபிடித்து வருகின்ற பொழுது அவன் படக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பிறரோடும் பகிர்ந்து கொண்டு, வாருங்கள், காணாமற் போன ஆட்டை நான் கண்டுபிடித்து விட்டேன், நீங்களும் என்னோடு மகிழுங்கள் என்று பிறரையும் மகிழ்வில் ஆழ்படுத்தக்கூடிய ஆயன் நல்ல ஆயன். வரி தண்டுபவரான சக்கேயு தன்னுடைய வாழ்வை தொலைக்கிறான், இழந்து போனான். நான் என் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் சென்று விட்டேனே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு லூக்கா நற்செய்தியாளர் 19ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது, இழந்து போனதை தேடி கண்டுபிடிக்கவும் அதற்கு மீட்பை கொடுக்கவும் மானிட மகன் வந்திருக்கிறார் என்ற செய்தி நமக்கெல்லாம் மீட்பின் செய்தியாக மாறுகின்றது. எனவேதான் பாதை தெரியாமல் அலைந்து திரிந்தோம், முடிவில்லா அன்பை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆயனில்லா ஆடுகளை போன்று மக்கள் இருந்ததால் அவர் அவர்கள் மீது பரிவு கொண்டார். சீடர்கள் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்பதை அறிந்த இயேசு சீடர்களை எல்லாம் அழைத்து, நீங்கள் சற்று நேரம் ஓய்வெடுங்கள் என்று அவர்களோடும் கரிசனையோடு நடந்து கொண்டதையும் நாம் பார்க்கின்றோம். என் மந்தையே பயப்படாதே என்று லூக்கா நற்செய்தியாளர் 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் நாம் வாசிப்பதை கேட்கின்றோம். பல நேரங்களில் மந்தைகளாக இருக்கக்கூடிய நாம், ஆடுகளாக இருக்கக்கூடிய நாம் பயந்து வாழ்வை தொலைத்தவர்களாக இருக்கின்றோம். நீங்கள் பயப்பட வேண்டாம், ஏனென்றால் நம்மை வழிநடத்தக்கூடிய கடவுள் நல்ல ஆயன். நல்ல ஆயன் ஆடுகளை அறிந்திருக்கிறார், ஆடுகளின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கின்றார். அறிந்த ஆடுகளை தேடி வரக்கூடிய ஆயன் இப்பொழுது நம்மோடு இருப்பதை நாம் பல நேரங்களில் உணர்வது கிடையாது.
எனவே அன்புக்குரியவர்களே, நாம் பல நேரங்களில் தொலைந்து போனோம், இப்பொழுது தேடி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டோம். தொலையில் சென்றோம், அவரை நாம் தேடி வருவோம். நல்ல மந்தைகளாக வாழ்வது சிறப்பு என்பதை நல்ல ஆயனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஆயன் நம்மை தேடி வருகிறார். நாம் வெகு தொலைவில் சென்றால் வாழ்வு சிறக்குமா? நல்ல ஆயனின் அரவணைப்பில் வாழக்கூடிய நாம் நல்ல மந்தைகளாகவும் வாழ்ந்தால் கோடி சிறப்பு. எனவே நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கின்ற பொழுது நாமும் மந்தைகளாக இருக்கக்கூடிய நாமும் சுயநலம் இல்லாமல் பிறர் நலம் பேணி ஆடுகளை மேய்க்கக்கூடியவர்களாக, நல்ல மேய்ப்பர்களாகவும் நல்ல மந்தைகளாகவும் வாழ முயற்சிப்போம். நல்ல ஆயன் நானே.